ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் சம்பந்தப்பட்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல், பொதுவாக ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும்? பணம் தேவைப்படும், சந்தோஷம் தேவைப்படும், அது மட்டும் இல்லைன்னா நம்ம ஒற்றுமை தேவைப்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தேவைப்படும். ஆனால் மனிதர்களுக்கு பணம் ஒன்று இல்லை அப்படின்னாலே மீதம் இருக்கக்கூடிய இரண்டு விஷயமும் இல்லாமல் போயிடுங்க. அதனால தான் மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீக ரீதியாக. அந்த வகையில் மகாலட்சுமி தாயாரினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க, மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் வந்து வசிக்க மிக அற்புதமான மிக எளிமையான ஒரு வழிபாடு தாங்க இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு. இங்கே என்ன நான் வில்வ காயை கொண்டு வந்து வச்சிருக்கேன். நிறைய பேருக்கு இது என்ன காயின்னு தெரியுமான்னு தெரியல. ஆனால் இந்த காயினுடைய பெயர் என்னென்னா வில்வக்காய். இது வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் கோவிலுக்கு போகக்கூட, அதாவது சிவபெருமான் ஆலயம் போகக்கூட எப்போவுமே சரி, கோவிலில் வில்வ மரம் இருந்ததுன்னா அங்கேருந்து ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எனக்கு அந்த இது காஞ்சி அடுத்த டைம் நான் எப்போ கோயிலுக்கு போகிறேனோ அடுத்தது வேறு பழம் அப்படின்றது எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்போ ரீசெண்டாக நம்ம திருவான்மியூர் கோயிலுக்கு நிறையா தடவை போயிருந்தேன். பட் அங்கே மரம் வந்துட்டு பெருசாக கீழே எதுவும் காய்கள் விழலை அப்படின்றதுனால எடுக்க முடியல. பட் நான் வந்துட்டு வேதாளகிரீஸ்வரர் கோயிலுக்கு, அதாவது வேதாளம் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே போனப்போ அந்த வில்வக்காய் அப்படின்றத எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை பற்றி கூட நம்ம வீடியோ அப்படின்றது போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பார்க்கலனா பார்த்துருங்க. முதல்ல எனக்கு ஆன்மீகத்தில் பெருசாக நாட்டம் இல்லாமல் இருந்தது. கடந்த ஒரு ஒரு அஞ்சாறு வருடத்திற்கு மேல் மேலே இருக்குங்க. ஸோ இந்த ஆன்மீக நாட்டம்ன்றது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்றத சில விஷயங்கள் மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நம்ம நிறைய பேருக்கு நமக்கு அந்த அதிசயம் நடக்காத வரைக்கும் நமக்கு அது அடப்பப்பா அதெல்லாம் சும்மாப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு அதிசயம் நமக்கு நடந்துருச்சுன்னா தான் நமக்கு அதை பற்றி வந்துட்டு முழுமையாக தெரிய வருங்க. ஆன்மீகம் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல், அறிவியல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம். இதெல்லாம் இப்போ கருவியை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போல்லாம் வந்துட்டு கருவி கருவி என்ன இருந்தது, எதுவுமே இல்லாமல் மிகப்பெரிய ஒரு அதிசயமாக தான் நடராஜர் கோவிலை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது கைலாசத்தில் இருந்து நம்ம நடராஜர் கோவில் அது வரைக்கும் ஒரு நேர்கோடு அப்படின்றதெல்லாம் திருவண்ணாமலை கோவில், இன்னும் நிறைய கோவில்கள் அப்படின்றது அமைந்திருக்கு. இதெல்லாம் இப்போ எதை வச்சு கண்டுபிடிச்சாங்க? இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அதிசயம்தான் நம்முடைய ஆன்மீகம். சரி, ஓகே, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். சரி, இப்போ இந்த வில்வ பழமாகப்பட்டதை நீங்கள் வீட்டில் நார்மலாக வச்சுருந்தாலே தெய்வீக ஆற்றல் நிறைந்து இருக்குங்க. ஆனால் இதை நீங்கள் க அதாவது நீங்கள் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வாங்க, தயவு செய்து கடைகளில் வாங்காதீங்க.
இந்த இதை நீங்கள் வந்துட்டு கடையில் வாங்கவே கூடாது. உங்கள் கையால் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமான் தரிசனம் பண்ணி முடித்த பிறகு நீங்கள் இந்த பழத்தை உங்கள் கையால் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வரக்குள்ள சிவபெருமான மனதார வேண்டிக்கிட்டு நீங்களும் எங்கள் கூடயே வாங்க ஐயனே அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சு இந்த ஒரு பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. காயாக தான் இருக்கும். எடுத்துகிட்டு வந்த பிறகு இந்த ஒரு பழத்தை நீங்கள் என்ன செய்யலாம்னா இரண்டாக கட் பண்ணணும். இப்படி இரண்டாக கட் பண்ணணும். நேராக இரண்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ள விதை எல்லாமே இருக்கும். அந்த விதைகளை நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு அதை எடுத்துருங்க. எப்படின்னா இதை நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுத்துட்டாலே போதும். நீங்கள் அப்படியே வந்துட்டு வேறு ஏதாவது கத்தி வச்சு கீணாதீங்க, ஸ்பூனை வச்சு மட்டும் எடுத்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ரவுண்டுக்கு கூட நீங்கள் அறுத்துக்கலாங்க. இந்த ரவுண்டுக்கு பின் பக்கத்துலேருந்து நீங்கள் அறுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அறுத்த பிறகு உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. அதை எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து தூக்கி போட்டுருங்க. இந்த பழம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்றது கிடையாது. இது நிறையா வைத்தியத்துக்கு யூஸ் ஆகுது. ஆனால் நம்ம வைத்தியத்துக்கு இப்போ நம்ம இந்த வீடியோவை நம்ம உருவாக்கலை. இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் தொடர்பாக தான். பழம்லாம் எதுவும் நீங்கள் சாப்பிட தேவையில்லை. நீங்கள் உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டுருங்க. உள்ளே இருக்கிறத எடுத்து போட்ட பிறகு இதை நல்லா வந்துட்டு தண்ணியில் நீங்கள் கழுவிக்கோங்க. அதாவது உங்கள் நல்ல தண்ணியில் கழுவிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு சிலர்லாம் பா எக்ஸ்ட்ரா தண்ணி பக்கெட்டில் இருக்கும், அதிலே கழுவுவாங்க. அந்த மாதிரி கழுவாமல், அதாவது டேப் வாட்டர், அதாவது ஃப்ரெஷ் வாட்டராக வரணும். வாட்டர்லேருந்து தண்ணி ஊற்றக்குள்ள அப்போ நீங்கள் இதை காமிச்சு ஃபுல்லாக தேய்ச்சி கழுவி எடுத்த பிறகு சுற்றி நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் வச்சுருங்க. அதாவது இங்கே ஒரு மஞ்சள் குங்குமம், இங்கே ஒரு மஞ்சள் குங்குமம், இங்கே ஒரு மஞ்சள் குங்குமம், ஆக மொத்தம் ஒரு மூணு இடத்துல இருக்கும். மும்மூர்த்திகளை குறிக்கிறதுக்காக இதை நம்ம வந்து பண்ணுறோம். இந்த மூணு இடத்துல நீங்கள் வந்துட்டு இதை வச்சுருங்க. வச்ச பிறகு நீங்கள் அடுத்தது என்ன செய்யலாம்னா, வீட்டில் உங்கள் வீட்டில் வந்துட்டு பச்சரிசி இருக்கான்னு பாருங்கள். பச்சரிசி இருந்ததுன்னா நீங்கள் அந்த அரிசியை எடுத்துக்கோங்க. அந்த அரிசியை நீங்கள் கொஞ்சமாக, அதாவது உங்களுடைய வலது கையில் அந்த பச்சரிசி கவரில் இருந்தோ பேப்பரில் இருந்தோ நீங்கள் இப்படி அள்ளி தான் எடுக்கணும். அள்ளி எடுத்ததை இப்படி போடுங்க. உள்ளே போட்டுட்டு இதை சமப்படுத்திடுங்க. அதாவது கீழே இறையாத அளவுக்கு, கோபுரமாக இல்லாத அளவுக்கு சமப்படுத்திட்டு கீழே இப்படி தட்டிக்குங்க. ஏன்னா அப்போ தான் சைடில் இருக்கிறது தான் உள்ளே இறங்கிக்கும். இறங்கிய பிறகு நீங்கள் அதுக்குள்ளே வந்து பச்சரிசியை போட்டு முடிச்சுட்டு நீங்கள் அந்த பச்சரிசியை சமப்படுத்திட்டு மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் இருக்கு இல்லைங்களா, அந்த படத்துக்கு நேராக போங்க. வழக்கமாக நீங்கள் உங்களுடைய பூஜை அறையை சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு இதை இப்படியே வைக்க போகிறோம். அதனால தான் இந்த இடத்துல நம்ம அறுக்க சொல்லியிருந்தோம். நீங்கள் நிறைய பேர் இங்கே அறுத்துட்டிங்கன்னா இது சில நேரம் நிற்கும். நம்ம வெயிட்டு உள்ளே வந்துட்டு அரிசி போடுறதுனால சில நேரம் வந்துட்டு இப்படி கமுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இது வந்துட்டு உங்களுக்கு கமுறாது, பிரச்சனை இல்லை. இப்போ அரிசியை உள்ளே போட்டுட்டு நீங்கள் வந்து போட்டு முடிச்சிட்டிங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, மேலே வந்துட்டு கொஞ்சமாக குங்குமத்தை அப்படியே ஒரு சென்டராக ஒரு பொட்டு அகலத்துக்கு நீங்கள் அதிகமாக எடுத்து அப்படியே அந்த பொட்டு அகலத்துக்கு அந்த சென்டரில் வந்துட்டு வச்சுருங்க. அந்த அறுத்து எடுத்து அரிசி சென்டரில் வச்சுட்டு இதை நீங்கள் நேராக மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்திற்கு கீழ் இந்த ஒரு காயை கொண்டு போய் அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க. அதே போல் முடிந்தவரை ஒரு சின்ன ஒரு ரூபாய் நாணயம் இருக்கும் இல்லைங்களா, இப்போல்லாம் சின்ன ஒரு ரூபாய் ரொம்ப குட்டியாலாம் இருக்கும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அதில் வச்சிருங்க. அதில் வச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே அதில் வச்ச பிறகு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அரிசி மேலே வச்சுட்டு அந்த அரிசி மேலே நீங்கள் இந்த குங்குமம் வைக்கிறது கூடுதல் சிறப்பு. அதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குங்குமத்தை வச்சு நீங்கள் நேராக மகாலட்சுமி தாயார்ட்ட வச்சு நீங்கள் தாயாரை மனதார வேண்டி பண வரவு அதிகரிக்கணும், குடும்பத்தில் வந்துட்டு அன்னம் அதிகரிக்கணும், செல்வ வளங்கள் பெருகணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை நீங்கள் வச்சிங்கன்னா சிவபெருமானுடைய ஆசீர்வாதம், சிவபெருமான் வந்துட்டார்னாலே அனைத்து கடவுள்களும் நம்ம வீட்டை தேடி வந்துடுவாங்க. அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா எம்பெருமானுடைய, அதாவது வெங்கடாஜலபதியோட அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் ஆராதனைக்குரியவர் தான் வெங்கடாஜலபதி. அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிரும். அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் சொல்லவே தேவையில்லை. இவங்க ரெண்டு பேருனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே பிரம்ம தேவர், அதாவது வந்துட்டு பெருமாளுடைய தொப்புள் கொடியிலிருந்து தோன்றிய பிரம்ம தேவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவரினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னா நிச்சயமாக மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்தினாலும் சரஸ்வதி தாயாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிரும். இந்த ஆசீர்வாதத்தினால குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வ வளங்களும் பெருகும். சிவபெருமான் வந்துட்டாருனாலே இங்கே அன்னபூரணி தாயான ஆதி பராசக்தியும் உங்கள் வீட்டை தேடி வந்துடுவாங்க. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இதை உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. வீடியோவோட சுருக்கம் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி வழிபாடுகளை செஞ்சுட்டு வீட்டிலேயே இருந்தால் எல்லாமே நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. என்னதான் நம்ம கோடி கோடியாக வந்துட்டு சம்பாதிச்சாலும், நம்ம அரிசி பருப்பு வாங்கி வீட்டில் போட்டாலும் அதை சமைக்கணும், அதை சமைச்சதுக்கப்புறம் பரிமாறணும், பரிமாறி சாப்பிடணும், இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. அது மாதிரி தான் இதுவும். ஆன்மீகம் அப்படின்றது கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை விலக்கி விடுறதை தவிர உங்களுக்கு மந்திரங்கள் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையை உடனே வந்துட்டு மேஜிக் பண்ணக்கூடியது கிடையாது. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இது போன்ற நீங்கள் ஏதாவது வழிபாடு செய்து உங்கள் உங்களுக்கு அதிசயம் ஏதாவது நடந்திருந்ததுன்னா அதை மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட இந்த பதிவோட இறுதிக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, நம சிவ, மசிவயன வய நமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எழுந்த உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.